அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். முதல்ல இன்றைய நாள் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இன்று 16/3/2024 சனிக்கிழமை, பங்குனி மாதம் 3ஆம் தேதி வளர்பிறை சப்தமி திதி இரவு 9:39 வரை. அதன் பிறகு அஷ்டமி திதி. மேல் நோக்குள்ள ரோகிணி நட்சத்திரம் மாலை 4:05 வரை. அதன் பிறகு சமநோக்குள்ள மிருகசிரீஷம் நட்சத்திரம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் சுலபமா நிறைவேறும். பணவரவு உண்டு, செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. அதே போல பார்த்தீங்கன்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கும் இன்றைய நாள் இனிமையான நாளாக இருக்குதுங்க. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. அதே போல விருந்தினர்கள் உறவினர்களும் வருவாங்க. வீடு ரொம்ப கலகலப்பாக இருக்கும், சந்தோஷமாகவும் இருப்பீங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எதிலும் வித்தியாசமாக முயற்சி செய்யக்கூடியவர்கள் நீங்க தாங்க. எந்த ஒரு வேலையை தொட்டாலும் சீக்கிரமா முடிச்சு காட்டணும், நாம தான் முதலிடத்துல இருக்கணும், நாம தான் முதன் முதலாக எல்லாவற்றையும் செய்து காட்டணும் அப்படிங்கிற முற்போக்கு சிந்தனைக்கு முன்னோடியாக இருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குது. பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. வாக்குஸ்தானத்துல சந்திரன் உச்சம் பெற்று உட்கார்ந்திருக்கிறதுனால உங்க பேச்சை எல்லாரும் கேட்பாங்க. எதிர்பார்த்த தொகை உங்க கைக்கு வர ஆரம்பிக்குங்க. வெளிவட்டாரத்திலேயும் புகழ் கௌரவம் ஒரு படி உயர்ந்து கொண்டே போகுங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். அதிகமான லாபத்தை இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன வேலை சுமை, போட்டிகள் அதெல்லாம் குறைஞ்சி உத்தியோகத்திலேயும் இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டாகுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அருமையாக இருக்குது. வீடு, மனை, வாகனம் வாங்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 4 மணிக்கு பிறகு அருமையாக இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு காலையிலிருந்தே வெற்றி செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய ராசிக்கு சாதகமாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமாக நீங்க பேசலாம். நல்ல ஜாதகம் வர்றதுக்கான வாய்ப்பு எல்லாமே இருக்குதுங்க. எல்லா வகையிலும் சுப செய்திகளையும் எதிர்பார்க்கலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றி எல்லாமே கிடைக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, எப்போதுமே வெண்மையாக இருப்பீங்க, உண்மையாகவும் இருப்பீங்க, வெகுளியாக பேசுவீங்க. வெள்ளைக்கு சல்லை இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு உதாரணமாக இருக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. இன்றைக்கும் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் உட்கார்ந்துருக்கிறாரு. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. ரோகிணி நட்சத்திரத்துல மாலை 4:05 வரைக்கும் சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் நிதானமாக இருக்கணுங்க. அதே மாதிரி மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல மாலை 4:05 சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. வீண் விவாதங்களையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு நல்ல விதத்துல முடியுங்க. ராசிக்குள்ளார சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார அனுசரிச்சு போறது நல்லதுங்க. வீண் விவாதங்களையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி வியாபாரமாக இருந்தாலும் யாருக்கும் இன்னைக்கு கடன் தர வேண்டாம், பங்குதாரர்களையும் பகச்சிக்க வேண்டாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவாயில்ல. சக ஊழியர்களிடம் சின்ன சின்ன விவாதங்கள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க கிட்ட நீங்க கொஞ்சம் அன்பு பாராட்டிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. பிள்ளைகளை அவங்க போக்கில் விட்டு பிடிங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டாகுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, மின்னல் வேகத்தில் யோசித்து வேக வேகமாக வேலை பார்க்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, எதையுமே நீங்க யோசிச்சு சிலதெல்லாம் பேசுவீங்க. சில நேரங்களில் தடாலடியாகவும் முடிவுகள் எடுப்பீங்க. சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல தன்னுடைய செயல்திறனை மாற்றிக்கொண்டு எல்லோருக்கும் நல்லது செய்யக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. சுப செலவுகள் இருக்குதுங்க. ரொம்ப நாளாக மாற்றணும்னு நினச்சிருந்த அந்த மிக்சி கிரைண்டர் அதெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் மாற்றுவீங்க. அதே மாதிரி வாஷிங் மிஷின் புதுசு வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பிள்ளைகளுக்கெல்லாம் தேர்வு முடிஞ்சு விடுமுறை அறிவித்த பிறகு எந்த ஊருக்கு போகலாம், சொந்த ஊரில் கொண்டு போய் நம்ம சாதி சனம் சொந்த பந்தங்களெல்லாம் காட்டினோம்னா நல்லது. நம்முடைய பண்பாடு கலாச்சாரங்கள் நம்முடைய உறவுக்காரங்க இவங்களெல்லாம் பிள்ளைங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நல்லது அப்படிங்கிற முடிவுக்கும் இன்னைக்கு நீங்கள் வருவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு எல்லா வகையிலுமே உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் சின்ன சின்னதாக வேலை சுமை இருந்தாலும் அதிகாரிகளுடைய பாராட்டுதல்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இன்றைய தினம் புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்கள் நிறைவேற்றிட்டு வருவீங்க.
எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். ஆனால் சின்னதாக அலைச்சல், திடீர் பயணங்கள், தவிர்க்க முடியாத செலவுகள் இதெல்லாம் இன்னைக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டு தாங்க இருக்கும். மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு வெற்றி உண்டு. ஆனால் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு நிதானம் தேவைப்படுதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, குடுகுடுன்னு வேகமாக வேலை பார்க்கக்கூடியவங்களெல்லாம் நீங்க தாங்க. நீங்க நடக்கிறது கூட ஒரு அழகா இருக்கும். நடையழகுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த நடையழகு உங்களுக்கு தாங்க ரொம்ப அதிகமாக இருக்கும். வேகமாக நடக்காத மாதிரி தெரியும், ஆனால் விறுவிறுன்னு வேகமாக நடந்துருவீங்க. பேசுறதுல கூட நீங்கள் சுறுசுறுன்னு பேசுவீங்க, சுறுசுறுப்பாகவும் எப்போதும் இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இன்றைய நாள் அற்புதமாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் பலமாக உட்கார்ந்துருக்கிறாரு, 11ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு, லாபத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால நீங்கள் நினைச்ச காரியங்கள் இன்னைக்கு சுலபமாக நிறைவேறும். ரொம்ப நாளாக முடிக்க முடியாத காரியங்கள் இன்னைக்கு நல்ல விதத்தில் முடியுங்க. பணவரவு உண்டு. விலை உயர்ந்த தங்க நகைகள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. பழைய டிசைனில் இருக்கிறத கொடுத்துட்டு புது டிசைனில் லேட்டஸ்ட் டிசைனில் ஒன்று எடுப்போமே அப்படிங்கிற மாதிரி நகை நட்டு வாங்குவீங்க. அதே மாதிரி குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் உண்டு. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட இன்னைக்கு லாபம் இருக்குங்க. அதே மாதிரி பழைய பாக்கிகளும் இன்னைக்கு வசூலாகுங்க. உத்தியோக வகையில் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாம் சரியாகி உத்தியோகத்திலேயும் உங்களுக்கு நிம்மதி உண்டாகுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் நிதானமாக கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறது நல்லதுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, சாதிச்சு காட்டுவீங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் அவசர முடிவுகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. முன்கோபத்தையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி முகம் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, எந்த ஒரு காரியத்தை தொடங்குவதாக இருந்தாலும் ஏகப்பட்ட முறை அதை பற்றி யோசிப்பீங்க. நாம் இதில் இறங்கினோம்னா ஜெயிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் அதே நேரத்தில் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதை முடிக்காமல் விட மாட்டீங்க. முன் வச்ச காலம் அவர் பின் வைக்க மாட்டாருங்க. யார் சொன்னாலும் கேட்க மாட்டார். அவருக்கு என்ன தோணுதோ அதுதாங்க அவர் செய்வார் அப்படின்னு வீட்டில் இருக்கிறவங்களும் வெளியில் இருக்கிறவங்களும் உங்களை பெருமையாக பேசப்படக்கூடிய அளவிற்கு நடந்து கொள்ளக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. யோகாதிபதி செவ்வாய் பலமா வந்து உட்கார்ந்து இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால தடாலடி முடிவுகள் எல்லாம் எடுப்பீங்க. வீடு மனை வாங்கிறது விற்கிறது அதெல்லாம் சாதகமாக முடியும். ரொம்ப வருஷமா தீர்க்க முடியாத வாய்க்கா தகராறு, வரப்பு தகராறு, பக்கத்து வீட்டு சண்டை, எதிர் வீட்டு கருத்து மோதல் அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக குரு பகவான் உட்கார்ந்து உங்களை பார்த்துட்டு இருக்கார். அதனால ஒரு பக்கம் அழகு, இளமை, பெருமை, புகழ் இதெல்லாம் கூடிக்கிட்டே போகுங்க. ஆனால் கண்டகச்சனி இருக்கிறதுனால இன்னொரு பக்கம் குடைச்சலா இருக்குதே, எதையுமே ஒழுங்காக செய்து முடிக்க முடியலையே, எங்கே போனாலும் மறைமுக எதிர்ப்புகள் இருக்குதேங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருக்குங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எதிர்பார்த்த லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு மரியாதை கூடிக்கிட்டே போகுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் வேலை சுமையும் செலவும் இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் சிரித்த முகத்துடன் இருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. சிடு சிடுன்னு யாராவது உங்ககிட்ட பேச வந்தாலும் கூட அவங்ககிட்டயும் நீங்க வந்து பேச்சு கொடுத்து நகைச்சுவையாக பேசி அவங்களையும் வாய் குலுங்க வயிறு குலுங்க சிரிக்க வைக்கக்கூடிய திறமை படைத்த விகட கவித்துவம் நிறைந்தவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தீராத சிக்கல்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்குங்க. செவ்வாயும் பலமா வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால சொத்து பத்து வாங்கிறது விற்கிறது அதெல்லாமே உங்களுக்கு சாதகமா லாபகமாக இருக்குங்க. ஆனா அதே நேரத்துல உங்க யோகாதிபதி சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. இறக்கப்பட்டு நீங்க ஏற்கனவே ஏமாந்து போயிருக்கீங்க, மறுபடியும் ஏமாந்துட வேண்டாம். அந்த வகையில கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வண்டி வாகனம் அடிக்கடி பழுதாகும். பழைய வண்டியெல்லாம் வாங்கிடாதீங்க. அந்த வண்டி மேலே ஏதாவது கோர்ட்டு கேஸ் இருந்ததுன்னா அப்புறம் உங்களை கூப்பிட்டுன்னு இருப்பாங்க. அதனால பழைய வண்டி வாகனங்கள் வாங்குறதை தவிர்க்க பாருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதிகமான லாபம் கிடைக்குங்க. சந்திரன் பலமாக உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால உத்தியோகத்திலையும் உங்களுக்கு நல்ல பேர் இருக்குங்க. இன்றைய தினம் கௌரவ பதவிகள், பொறுப்புகள் அதெல்லாம் தேடி வர்றதுக்கான சூழ்நிலைகளும் இருக்குதுங்க. அதே போல மகம், அதாவது இன்றைய பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி செய்திகளை நாம் எதிர்பார்க்கலாங்க. அதே போல அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
துலாம் ராசிக்காரர்களே, எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் தர்மமான வழி எது, நீதியான நேர்மையான வழி எது, நல்லவங்க யாரு, உண்மையை பேசுகிறவங்க யாரு, உண்மையாக நடந்துக்கிறவங்க யாரு அப்படிங்கிறவங்கள கண்டுபிடிச்சு அவங்கக்கிட்ட நட்பு பாராட்டக்கூடியவங்க, அவங்க ஏதாவது ஒரு காரியம் செய்துன்னு இருக்காங்கன்னா அந்த நல்ல காரியத்துக்கு உறுதுணையாக போகக்கூடியவங்கள்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குது. ஏற்கனவே 2 நாளாக சந்திராஷ்டமம் அலைஞ்சின்னு இருக்கீங்க, டென்ஷனாக தான் இருக்கீங்க. இன்றைக்கும் கொஞ்சம் இருக்குது. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதுவும் மாலை 4:05 வரைக்கும் இருக்குது. அப்படி இருக்கிறதுனால விசாகம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு நிதானமாக இருக்கணுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த தொகை இன்னைக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் அதே நேரத்தில் வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் வியாபாரமாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, யோசிச்சு முடிவெடுங்க. மாலை 4 மணிக்கு பிறகு உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் உண்டாகுங்க. கணவன் மனைவிக்குள்ளார கடந்த 2-3 நாளாக இருந்ததை விட இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, சண்டை சச்சரவுலாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது, சிரிச்ச முகத்தோட பேசினாங்க, இப்போதான் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைதியான சூழ்நிலையையும் குடும்பத்தில் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கும். பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு பனங்கற்கண்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் செலவுகள் அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, உங்க மனசுல என்ன தோணுதோ அதை தாங்க நீங்க பேசுவீங்க. அடுத்தவங்க பேச்சை கேட்டெல்லாம் நீங்க நடந்துக்க மாட்டீங்க. அதே மாதிரி கோபமாக இருக்கிற மாதிரி காமிச்சிப்பீங்க. ஆனால் அதே நேரத்தில் தன்னை சுற்றி இருக்கிறவங்க நல்லா முன்னுக்கு வரணும், அவங்களும் நம்மளை போல நல்ல ஒரு செல்வாக்கா செழிப்போட செல்வத்தோட வாழணுங்கிறதுக்காக உரிமையோட அவங்களுக்கு புத்திமதி சொல்லி மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. சந்திராஷ்டமம் இன்னைக்கு நட்சத்திரப்படி உங்களுக்கு தொடங்குதுங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 4 மணி வரைக்குமே இருக்குதுங்க. அதுக்கடுத்தது அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 4 மணியிலிருந்து சந்திராஷ்டமம் தொடங்க இருக்குது. அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லதுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் வண்டி வாகனத்தை ஓட்டுறதுலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஹெல்மெட்லாம் எடுத்துங்க, இல்லை இன்சூரன்ஸ் புதுப்பிச்சிட்டிங்களா, டிரைவிங் லைசன்ஸ் புதுப்பிச்சிட்டிங்களா, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் அனுஷ நட்சத்திரக்காரர்கள் இரவு நேர பயணங்களை இன்றைக்கு தவிர்க்கிறது நல்லது. இரவு நேர உணவும் கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
மற்றபடி கேட்டை நட்சத்திரக்காரர்கள் எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு கையில கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புதுசா யாராவது அறிமுகமாகி ரொம்ப விருப்பத்தோட வந்தெல்லாம் பேசுறாங்கன்னா கவனமா இருங்க. அவங்க கிட்ட குடும்ப ரகசியங்கள் எல்லாம் சொல்லி கொண்டு இருக்க வேண்டாங்க. சந்திராஷ்டமம் இன்றைய தினம் தொடங்கி இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, எத்தனை தடைக்கற்கள் வந்தாலும் அவற்றை எல்லாமே தாண்டி முன்னேறி சென்று கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. அதுக்கு காரணம் உங்களுடைய மன உறுதி தாங்க. சின்ன வயசுலேயே அடிபட்டு அவஸ்தைப்பட்டு அனுபவ அறிவு உங்களுக்கு இருக்கிறதுனால தாங்க எதற்காகவும் அலட்டிக்காம நீங்க முன்னேறிக்கிட்டே இருக்கீங்க. இன்றைய நாள் கூட உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த சண்டை சச்சரவு அதெல்லாம் கூட சரியாகுங்க. மகளுக்கு கல்யாணம் விஷயமா பேசின்னு இருக்கீங்க, பொருத்தக்கூடிய ஜாதகம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக போகணும்னு நினைச்சிருந்த கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்கள் நிறைவேற்றிட்டு வருவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குதுங்க. தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீரும். இன்றைய தினத்தில் நீங்கள் புதுசாக ஏதாவது ஏஜென்சி எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. மேலதிகாரிகள் பாராட்டும்படி சில முக்கியமான வேலைகளையும் முடித்து காட்டுவீங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அதிரடி வெற்றிகள் உண்டு. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக அலைச்சல் இருக்குதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பாராத திடீர் யோகங்களும் இன்றைய தினத்துல உண்டுங்க. உங்களுடைய ராசிக்கு சாதகமாக செவ்வாய் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால பிள்ளைகளோட மனம் திறந்து சில விஷயங்களை பேசுவீங்க. அவங்க அடிமனசுல என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சில காரியங்கள் எல்லாம் நீங்க செய்து கொடுப்பீங்க. சின்ன சின்ன சேமிப்புகள், அதனால சின்ன சின்னதாக தங்க நகை எடுக்கிறதுக்கான வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, நல்லவங்க யாராக இருந்தாலும் அவங்க எதை சொன்னாலும் நீங்க உடனே அடிபணிந்து போவீங்க. நல்ல கருத்துக்களை உங்களை விட வயதில் குறைவானவங்க சொன்னாலும் அந்த கருத்துக்களுக்காக அவங்களுக்கு மரியாதை கொடுத்து ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் எல்லா வகையிலுமே வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. எங்கெங்க வெற்றியெல்லாம் எதிர்பார்க்க முடியுது? ஏழரை சனி போட்டு பாடாப்படுத்துறாரு, அதிலும் பாத சனி. எதையாவது பேசினா கூட அது வம்பு தும்புல போய் முடியுது. யாருக்கா ஏதாவது உதவி செய்ய போனாலும் கூட அது வேற விதமாக போகுது. நமக்கு வர வேண்டிய பணம் வந்து சேர மாட்டேங்குது. ஆனால் நாம் கொடுக்க வேண்டிய இடத்துலேருந்து நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க.
வந்தால் தானே கொடுக்க முடியும்னு நாம் சொன்னோம்னா அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க. இப்படி எத்தனை நாளைக்கு தான் அவஸ்தைப்பட வேண்டியது இருக்குமோன்னு தெரியலையே அப்படிங்கிற ஆதங்கம் ஒரு பக்கம் இருக்குங்க. பிள்ளைகளை நினச்சி பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கு சில நேரங்களில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்கு நம்மால் எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற முடிவுலையும் இன்னைக்கு நீங்கள் இருப்பீங்க. வியாபாரம் இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல, லாபம் இருக்குதுங்க. உத்தியோகத்தில் கூட வேலை பார்க்குறவங்க இன்னைக்கு ஆதரவாக உங்களுக்கு இருப்பாங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் செலவுகள், திடீர் பயணங்கள் எல்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டுங்க. உங்களுடைய ராசிக்கு சாதகமாக ராகு உட்கார்ந்து இருக்கிறதுனால வேற்றுமொழிக்காரங்க இன்னைக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் தன்னுடைய திட்டங்களையோ கொள்கைகளையோ கோட்பாடுகளையோ இலக்குகளையோ மாற்றிக்கொள்ளாமல் அதிலேயே உறுதியாக நின்று கொண்டிருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. அதிகாரத்திற்கு எப்பொழுதுமே அடிபணியாத நீங்க அன்பிற்கு எப்பொழுதும் அடிமையாகி விடுவீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இன்றைய நாள் எல்லா வகையிலுமே வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. ராசிக்குள்ளார சுக்கிரன் இருக்கிறதுனால முகத்துல ஒரு தேஜஸ் தெரிய ஆரம்பிக்குங்க. சிரிச்ச முகத்தோட தான் இப்பெல்லாம் நீங்க இருக்கிறீங்க. ஏதோ உங்கள்கிட்ட ஒரு மாற்றம் வந்திருக்குது, அது என்னன்னு கண்டுபிடிக்க முடியலன்னு நெருங்கி பழகிறவங்கெல்லாம் உங்கள்கிட்ட நகைச்சுவையாக கேட்டு பார்ப்பாங்க. ஏழரை சனியில ஜென்மச்சனி இருக்கிறதுனால திடீர் திடீர்னு கொஞ்சம் கோவப்படுறது, ஆவேசப்படுறது அதெல்லாம் கூட இருக்குங்க. ராசிக்குள்ளேயே செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட காயங்களை சில நேரங்களில் நினைத்து பார்த்து கொஞ்சம் கண் துரிப்பதெல்லாமே உண்டுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றியை தரக்கூடியதாக இருக்குது. வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்குங்க. லாபமும் நீங்க நினைக்கிற மாதிரி கிடைக்குங்க. வேற்றுமொழிக்காரங்க, வேற்று இனத்தை சார்ந்தவங்க, அவங்க மூலமா சில உதவிகள் எல்லாம் கிடைக்குங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் உண்டு. அதே மாதிரி பிள்ளைகளிடம் இருந்து வந்த சின்ன சின்ன பிடிவாதங்கள் அதெல்லாமே விலக ஆரம்பிக்கும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி செய்திகளையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, சாதிச்சு காட்டுவீங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம், அதாவது மாலை 4 மணிக்கு பிறகு நல்லா இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செய்திகளும் வெற்றிகளும் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களே, அடிமனசுக்குள்ளார என்ன இருக்குன்னு யார்கிட்டையும் நீங்கள் அடிக்கடி சொல்லிக்க மாட்டீங்க. ஆரம்ப காலத்தில் தன் மனசில் தோணுறதெல்லாம் அக்கம் பக்கத்தில் நெருக்கமாக இருந்தவங்கள்ட்ட சொல்லி சொல்லி அவங்கெல்லாம் உங்களை வேறு மாதிரி பார்க்க ஆரம்பித்தாங்க. இப்பெல்லாம் நீங்கள் பொறுமையாகவே இருக்க ஆரம்பிச்சிட்டீங்க. எதுவாக இருந்தாலும் நாமே பார்த்துக்கலாம், அடுத்தவங்க துணெல்லாம் நமக்கு தேவையில்லை, தனித்து நின்னே சாதிக்கலாங்கிற முடிவுக்கு வந்திருப்பவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. தைரியஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்கிறாரு. தொட்ட காரியங்கள் சுலபமாக நிறைவேறும். எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கையில் கிடைக்கும். புது டிசைனில் நகை நட்டெல்லாம் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. வீடு மாறலாம்னு யோசிச்சுன்னு இருக்கீங்க, அதற்கான முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு பலிதமாகுங்க. அதே மாதிரி உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அதெல்லாமே சரியாகுங்க. அதே போல் இன்றைய தினம் விஐபிகளும் உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்கள் நிறைவேற்றிட்டு வருவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் நிதானம் தேவைப்படுது. பண விஷயத்துல கவனமாக இருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில புதன் உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலும் சந்தோஷ செய்திகள் உண்டு. நண்பர்கள் வருகையால வீடு இன்னைக்கு ரொம்ப கலகலப்பாக மாறுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. நெஞ்சிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.